இன்றைய ஜீவ வார்த்தை. நீ அம்மா வச்சிருந்த காசை காணோம். அம்மா ஒரு டப்பால போட்டு வச்சிருந்தா பைசாக்கு அதை காணோம். உடனே பையனை கூப்பிட்டு கேட்குறா, எப்பா நீ எடுத்தியா? எடுக்கலை. பொண்ணை கூப்பிட்டு கேட்குறா, எடுத்தியா? எடுக்கலை. வீட்டுக்காரரை கூப்பிட்டு கேட்குறா, என்னங்க நீங்கள் இதை எடுத்தீங்களா? எடுக்கலை. என்ன இது யாருமே எடுக்கலைன்றீங்க, அப்போ அந்த பைசா எங்கே போச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறா, சத்தியம் பண்ண சொல்கிறா பையனை கூப்பிட்டு. சத்தியம் பண்ணு, நான் எடுக்கலைன்னு சத்தியம் பண்ணு. பிள்ளைங்களை கூப்பிட்டு சொல்கிறா, அப்போ எடுக்கலைன்னு சத்தியம் பண்ணு. புருஷனை பார்த்து சொல்கிறா, உன் பிள்ளை தலையில் அடிச்சு நீ சத்தியம் பண்ணு. அப்போது சத்தியம் பண்ணுவது என்பது உண்மையிலேயே அது பண்ணலாமா பண்ணக்கூடாதா? பண்ணக்கூடாது. இயேசு கிறிஸ்து சொல்கிறார், சத்தியம் செய்யக்கூடாது. இயேசு கிறிஸ்து சொல்கிறார், சத்தியம் பண்ணாதீங்க, எதுலையும் பண்ணாதீங்க. வானத்தின் மேலே, பூமியின் மேலே, அதில் உள்ளவை மேலே, எது மேலேயும் நீ சத்தியம் பண்ணாத. எருசலேம், அந்த காலத்தில் எருசலேமின் மீதுன்னு சொல்லியிருப்பாங்களோ, எருசலேமின் மீது ஏன் சத்தியம் பண்ற? அது தாவீதின் ராஜாவினுடைய நகரமாச்சே, ஏன் அது மேலே பண்ற? உன் தலையில சத்தியம் பண்றேன்னு ஏன் சொல்ற? ஆம் பிரியமானவர்களே, இந்த வீடியோவை நீங்கள் தொடர்ச்சியாக பாருங்கள். சத்தியம் பண்ணக்கூடாது என்ற தலைப்பில் இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறார் என்பதை இந்த வீடியோ மூலமாக பாருங்கள். ஒரு குடிகார கணவரை பார்த்து மனைவி வந்து என்ன சொன்னாலாம், எப்பா நீ இன்னைக்கு குடிச்சிருக்கியா அப்படின்னு கேட்டாலாம். உடனே அவர் இல்லை அப்படின்னு உடனே சத்தியம் பண்ணுன்னு சொன்னாலாம். உடனே அவர் சத்தியம் பண்ணானாம். திருப்பி வந்து இல்லை இல்லை உன் தலையில் அடிக்காத, என் தலையில் அடினாலாம். அடிச்சிட்டானா. உடனே நீ நம்ம ரெண்டு பேர் தலையில் கூட அடித்து நீ பொய் பேசுவ, அதனால இந்தா கூப்பிட்டு வந்து உன் பிள்ளைங்க மேலே அடி அப்படின்னு சொல்லி பிள்ளைங்களை கொண்டாந்து நிறுத்தினாலாம். பிள்ளைங்க மேலேயும் தலையில் சத்தியம் அடிச்சானாம். அப்போது அவன் அவள் வந்து அப்போத்தே நான் நம்புறேன்னு சொல்லிட்டு அவள் சொன்னாலாம். ஏன்னா இதுக்கு என்ன அர்த்தம் அவங்க சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், பொய் சத்தியம் பண்ணால் அந்த பிள்ளைங்க செத்து போயிடும். ஆனால் இயேசு கிறிஸ்து இந்த சத்தியம் பண்ணுவதை பற்றி என்ன சொல்கிறார் பார்ப்போமா இந்த வீடியோவில். அவர் சொல்கிறார், வானத்தின் பேராகிலும் பூமியின் பேராகிலும் நீங்க சத்தியம் பண்ணாதீங்க. அதாவது கடவுளினுடைய நாமத்தை குறித்தும் சொல்றாங்க. சின்ன குழந்தைங்க ரெண்டு பேர் விளையாண்டுட்டு இருக்கும்போது கூட சொல்லுவாங்க, எப்பா நேற்று எனக்கு நான் அது வந்தது இது வந்தது. உடனே இவங்க ஏய் நீ பொய் சொல்ற அப்படின்னு உடனே அந்த பிள்ளை சொல்லுவோம், காட் ப்ராமிஸா நான் சொ நான் சொல்றது உண்மைன்னு சொல்லும். அதுக்கு எங்கிருந்து வந்தது பாருங்க அந்த வார்த்தை, காட் ப்ராமிஸ். கடவுள் மேலேயே சத்தியம் பண்ணுது. என்ன தைரியம், என்ன துணிச்சல். ஏன்னா அது என்னன்ற விஷயம், அந்த மகத்துவம் அந்த பிள்ளைங்களுக்கு தெரியல. இயேசு கிறிஸ்து சொல்கிறார், வானத்தின் பேராகிலும் பூமியின் மீதாகிலும் நீ சத்தியம் பண்ணாத.
ஏன்னா வானத்துல தேவன் இருக்கிறார், பூமியில அவருடைய பாதப்படி இருக்கிறது. பூமியில் சொன்னா பூமியில இருக்கிற எல்லாம் தான். நீங்க நான் இது இருக்கிறது எல்லாம் தான். அதுக்குன்னு எதை மேலையும் நீ சத்தியம் பண்ணாத. அப்ப அவர் சொல்றாரு, உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்க. ஆமான்னா ஆமான்னு சொல்லுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க. சிலர் ரொம்ப டார்ச்சர் பண்ணுவாங்க. இல்லை நீ பொய் தான் சொல்ற, நான் எப்படி நம்புறது, நான் எப்படி நம்புறது? ப்ராமிஸ் பண்ணா நம்பிடுவாங்களா? ஒரு சிலர் நான் கேள்விப்பட்டிருக்கேன், நான் காலேஜில் படிக்கிற காலத்தில் பிள்ளைங்க சொல்லுவாங்க. நான் கேட்பேன், ஏய் எப்படி நீ சத்தியம்னு சொல்லிட்ட அப்படின்னோடனே, அப்படி இல்லடி, நான் மனசுக்குள்ளே ஆ வச்சுக்கிட்டேன் சரிமா, மனசுக்குள்ளே ஆ சொல்லிட்டு வெளியே சத்தியம் பண்ணேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? அசத்தியமா? என்னோட கல்லூரி லைஃப்ல நான் கேள்விப்பட்டது. பிள்ளைங்களை கேட்பேன், ஏய் நீ என்ன தைரியமா நீ சத்தியம் அடிச்சிட்ட அப்படின்னு சொன்னோடனே, பொய் சத்தியம்ன்றது எனக்கு தெரிஞ்சுக்கிட்டு கேட்பேன். அப்பெல்லாம் என்ன செய்வாங்க பிள்ளைங்க, படித்தாலும் படிக்கல பாருங்க. அதாவது அப்போ வந்து பொறாம இருக்கும் பிள்ளைங்களுக்குள்ள, படிப்புக்குள்ள. அப்போ கேட்பாளுங்க, ஏய் நீ படிச்சிட்டியா, நீ எழுதிட்டியா அப்படின்னா, ஐயோ நான் இன்னும் பொய் சொல்லுவாங்க. நல்லா மார்க் எடுக்கிற பிள்ளைங்க, ஏன்னா மற்றவங்க பொறாமப்பட்டுருவாங்க, அவங்களும் படிச்சிருவாங்கன்னு பொய் சொல்லுவாங்க. எப்பா நான் படிக்கவே இல்லைப்பா அப்படின்னோடனே இந்த பிள்ளைங்க சொல்லுவாங்க, படிக்கலையா, ஆ சத்தியம் சொல்லு அப்படின்னோடனே இவ சத்தியம் அடிப்பா. அதை நான் பார்த்து கொண்டே இருந்தவ எனக்கு தெரியும் அவன் நேற்று ஹாஸ்டலில் படிச்சிட்டான்னு. அப்போ நான் அவட்ட கேட்பேன், ஏய் நீ எப்படி நீ இப்போ சொல்கிற அப்படின்னதுக்கு அவள் சொல்கிறா, நான் மனசுக்குள்ளே ஆ வச்சுக்கிட்டேன் ஆன்னு சொல்லிட்டு சத்தியம்னாலாம், அதனால அசத்தியமா. அது அவளுக்கு புரியாதான். எப்படியெல்லாம் ஏமாற்று வேலை பாருங்கள். ஆனால் தேவன் சொல்லுகிறார், உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள், இதற்கு மிஞ்சினால் அது தீமையா இருக்கும். ஆமானா ஆமான்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு. இதுக்கு என்னன்னா உண்மை சொல்ல வேண்டும் பிரியமானவர்களே. நீங்கள் அதை நிரூபிக்க தேவையில்லை. குடிகாரன் குடிச்சிருந்தானா ஆமான்னு சொல்லட்டும், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லட்டும். திருடினானா பையன் ஆமான்னு சொல்லட்டும், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லட்டும். இதற்கு என்ன அர்த்தம் என்றால், உண்மையாக இருங்கள், பொய் சொல்லாதீர்கள் என்ற அர்த்தம். நீங்கள் சத்தியம் பண்ணாதீங்க. சத்தியம் உன் தலைமையில அடிச்சு நீ சத்தியம் பண்ணாதன்றார். ஏன் உன் சிரசில் அடிச்சு நீ சத்தியம் பண்ணாத? சிலர் சொல்லுவாங்க, என் தலைமையில இப்படி அடிச்சுக்கிட்டு சொல்லுவாங்க, என் மேல சத்தியமாம்பாங்க. ஆனால் வேதம் சொல்லுகிறது அப்படி செய்ய வேண்டாம். ஏனென்றால் உன் தலையில, ஆண்டவர் சொல்ற, உன் தலையில இருக்க ஒரு கருப்பு முடிய உன்னால வெள்ளையாக்க முடியுமா? ஒரு வெள்ளையான முடிய உன்னால கருப்பாக்க முடியுமா? ஏன் தலை மேல வச்சு அடிக்கிற? உள்ளதை உள்ளதுன்னு சொல்லு, இல்லதை இல்லதுன்னு சொல்லு. இல்லைன்னா இல்லை, ஆமான்னா ஆமா. அதாவது உண்மைன்னா உண்மை சொல்லு, பொய்ன்னா பொய் சொல்லு. நான் பொய் தான் செஞ்சிருந்தேன்னா உண்மைன்னு ஒத்துக்கோ. இதற்கு என்ன முழு அர்த்தம்? உண்மையை பேசுங்கள். இதற்காக நீங்கள் சத்தியம் செய்ய வேண்டாம். அது பொய்யாவும் இருக்கலாம், உண்மையாக இருக்கலாம்ல. அதனால அப்படி பண்ணாதீங்க. இது தேவனுக்கு பிடிக்காது, நீங்க செய்யக்கூடாதுன்றார்.
இதுவரையிலும் ஒருவேளை இது வரைக்கும் சத்தியம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்களா? உங்கள் மனைவியை பார்த்து ஏதாவது கேட்டால் சத்தியமாக அப்படித்தான்ப்பா அப்படின்றீங்களா? பிள்ளைங்க மேலே சத்தியம் அடிச்சிருக்கீங்களா? இல்லை சிலர் கேட்பாங்க, ஏய் பைபிள் மேலே அடி, இது எவ்வளோ பெரிய பாவம் தெரியுமா? பைபிள் மேலே சத்தியமாக சொல்லுவாங்க சில மனைவிமார்கள், சில கணவன்மார்கள், சில பெற்றோர்கள். இது பெரிய தவறு. நீங்கள் தெரியாமல் செஞ்சுருக்கலாம், பரவாயில்ல, தப்பு இல்லை, இனிமேல் பண்ணாதீங்க. பிள்ளைங்கள் சொல்வதை நாம் உண்மையாக சொல்வதற்கு, நாம் குழந்தைகள் முதற்கொண்டே நாம் உண்மை பேசுவதற்கு நாம் கற்றுக் கொடுத்திருக்க வேண்டும். அவங்க வளர்ந்த பிறகு செய்த குற்றத்துக்கு பைபிள் மேலே சத்தியம் அடியை நம்ம கேட்கக்கூடாது. அது தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு காரியம். ஸோ இயேசு கிறிஸ்துவின் பொன்மொழிகளில் அநேக பொன்மொழிகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது நான்காவது என்று நினைக்கிறேன். முதல்ல சகோதரனை குறித்து ஒரு வீடியோ வந்திருக்கிறது. சத்துருவை குறித்து இயேசு என்ன சொல்கிறார் என்று வீடியோ வந்திருக்கிறது. அதுக்கப்புறம் மூணாவது வீடியோ சகோதரனை குறித்து, சத்துருவை குறித்து, அது இன்னொன்று போட்டிருக்கேன். இது வந்து சத்தியத்தை குறித்து. மூன்றாவது வீடியோ என்ன போட்டேன்னு எனக்கு மறந்துருச்சு, நான் சொல்லுகிறேன் பாருங்களேன். டெய்லி வீடியோ போடுகிறேன், நாள்தோறும் வீடியோ வருகிறது. இது அனைவருக்கும் உண்டான வீடியோ. நம் வாழ்க்கையில் சமாதானம் பெற்றுக்கொள்ளும்படியாய், நம் வாழ்க்கையில் பரிசுத்தமாய் நாம் வாழும்படியாய், வேற எந்த காரியம் இல்லை, நம் பிஹேவியர் மாறும்படியாய். இயேசுவின் பொன்மொழிகள் எல்லோருக்குமே பிடிக்கும். மகாத்மா காந்திக்கு பிடிக்கும், உலகத்தில் உள்ள எல்லாருக்குமே இயேசுவின் பொன்மொழிகள் பிடிக்கும். இயேசுவை பின்பற்றவங்க அப்படி இருக்க மாட்டாங்க, அதனால கிறிஸ்தவத்தை பிடிக்காதே ஒழிய இயேசுவினுடைய வார்த்தைகள் எல்லோருக்குமே பிடிக்கும். அதனால இதை நான் எல்லோருக்குமே பகிர்றேன். எல்லோரும் இதை கேட்டு சந்தோஷம் அடைவீர்களாக, அதன்படி வாழ முயற்சி செய்வீர்களாக. இயேசுவின் பொன்மொழிகளை நாம் கடைபிடித்தால் நாம் சமாதானமாய் சந்தோஷமாய் வாழலாம். இயேசு கிறிஸ்துவின் அது தேவனுடைய புத்திரர்களாய் நாம் மாறலாம். God bless you.